இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு நல்ல ட்விஸ்ட்டாகவே போய்கிட்டு இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு சோகமாக மயில் இருக்க பார்த்துட்டு ராகினி வர்றாங்க. என்னங்க ஆச்சு, எப்போவுமே ஜாலியாக இருப்பீங்க, இப்போ ஏதோ வந்துட்டு யோசிச்சுட்டு இருக்கிற மாதிரி இருக்குது, ரொம்ப அப்செட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்ல, ஆமாம்மா அப்படின்றாங்க. அப்படி எதை பற்றிங்க யோசிக்கிறீங்க அப்படின்னு சொல்ல, எல்லாம் என எனக்கு என்ன, எல்லாம் உன் தங்கச்சி ரேவதியை பற்றி தான் அப்படின்னு சொல்ல, அவளுக்கு என்னங்க, அவள் பாட்டுக்கு நல்லா ஜாலியாக தானே பெங்களூர் போயிருக்கா, இதில் என்ன இருக்குது, அவள் பாட்டுக்கு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வரப்போகிறா அப்படின்னு சொல்ல, அதுக்கு வந்துட்டு மயில் சொல்கிறாங்க, இல்லை இல்லை அவள் பெங்களூர் போகல அப்படின்னு சொல்ல, என்னங்க இது நீங்கள் பாட்டுக்கு புதுசாக ஏதோ சொல்லிட்டு இருக்கீங்க, அதுக்காக இவ்வளோ சோகமாக இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, அது அப்பேற்பட்ட ஒரு சீரியஸான விஷயம் அப்படின்னு சொல்ல, ஐயோ எனக்கு ஒன்றுமே புரியல, தயவுசெய்து கொஞ்சம் எதுன்னு சொல்லிட்டு தெளிவாக சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, அவள் ஒன்றும் பெங்களூர் போகலமா, அவள் ஒர்க்குக்காக ஆஸ்திரேலியா போகிறா அப்படின்னு சொல்ல, அதை கேட்டதும் ராகினி ஷாக் ஆயிடுறாங்க. எங்க நீங்கள் பாட்டுக்கு ஏதோ தெரியாமல் உளராதீங்க, இது ஒன்றும் விளையாட்டு காரியம் கிடையாது, நீங்கள் பாட்டுக்கு அவள் அங்கே போகிறேன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கீங்க, அவள் எப்படிங்க ஃபேமிலி எல்லாத்தையும் விட்டு அங்கே போக முடியும், அது அவளுக்கு இப்போ தான் மேரேஜ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்ல, ஆமாம் இந்த மேரேஜ் பிடிக்கலந்தா அவள் அப்படி போகிறா அப்படின்னு சொல்ல, எங்க உண்மையாவங்க என்னால் நம்பவே முடியல அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஏன் தான் அவள் இப்படி பண்ணுறான்னு தெரியல, நாங்களே எவ்வளவோ சொல்லி புரிய வச்சு பார்த்தோம், அவள் கேட்குற மாதிரிலாம் கிடையாது, எதுக்கு இப்படி பிடிவாதமாக இருக்காளோ, ராஜா வந்துட்டு பாவம் நல்ல பையன், இவன் ஏன் இப்படி பண்ணுறான்னு தெரியல அப்படின்னு சொல்ல, என்னங்க இது அம்மாவுக்கு யாருக்குமே தெரியாதே, அம்மாலாம் இதை கேட்டால் கண்டிப்பாக உடஞ்சி போயிடுவாங்க அப்படின்னு சொல்ல, அதான் எப்படி அத்தைக்கு இதை சொல்ல போகிறோன்னு சொல்லிட்டு தெரியல, அத்தைகிட்ட சொல்லாமல் யாருக்கிட்டையும் ஒரு பெர்மிஷன் கூட கேட்காம இவ இப்படி ஒரு முடிவெடுத்திருக்கா அப்படின்னு சொல்ல, ஆமாங்க எனக்கே இது அதிர்ச்சியாக தான் இருக்குது, ரேவதி இல்லைன்றதை எப்படி நாங்கள் ஏற்றுக்க போகிறோன்னோ தெரியல, அவள் எப்படி எங்களெல்லாம் விட்டு ஃபாரின் போகிறதுக்கு இப்படி வந்துட்டு சம்மதம் சொன்னாலோ அப்படின்னு சொல்லி ராகினி வந்துட்டு புலம்பிட்டு இருக்காங்க. சரி சரி விடு, இதை நீ யாருக்கிட்டையும் சொல்லாத, வீட்டில் சொன்னேன்னா தேவையில்லாத பிரச்சனை வரும், ராஜாவே இதை வந்து எப்படி சமாளிக்கிறானோ அதை சமாளிச்சுக்கிட்டோம், அவங்களுக்கே எப்போ தெரியுதோ தெரியட்டும் அப்படின்னு சொல்லி, எப்படிங்க அம்மா கிட்ட சொல்லாமல் இருக்க முடியும், நான் உடனே போய் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி கிளம்புறாங்க ஒரு சைடு. அடுத்து வந்துட்டு அங்கே இது ஏர்போர்ட்டில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ரேவதி உட்காந்து வெயிட் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஆனால் கார்த்தி வர மாதிரியே தெரியல. என்ன இது டைம் வேறு ஆகிட்டே இருக்குது, இன்னும் ராஜாவை காணோம், அவன் ஒருவேளை எங்கேயாவது சிக்கிக்கிட்டானோ, நம்ம தான் வந்துட்டு தெரியாம நம்ம அமுச்சு விட்டோம், அவன் வந்துட்டு வே போக மாட்டேன்னு தான் சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் கோவிலில் காமிச்சிட்டு இருக்காங்க. பரிகாரம் வந்துட்டு பண்ணிகிட்டே இருக்காங்க. பரிகாரம் நல்லபடியாக நடந்து முடிய போது உடனே அதை பார்த்து வந்துட்டு பாட்டி சந்தோஷப்படுறாங்க. அபிராமி நீ எதுக்கு கவலைப்படாத, பாரு உன் பரிகாரம் நல்லபடியாக முடிய போகுது, இனிமேல் நீ நினச்சதான் நடக்கும், என் பேரனையும் பேத்தி யாராலையும் பிரிக்க முடியாது, அவங்க நூறு வருஷம் ஒன்றா சேர்ந்து சந்தோஷமாக வாழ்வாங்க, நீ இது இனிமேலாவது இதை பற்றி யோசித்து கவலைப்படாத அப்படின்னு சொல்ல, எப்படியோம்மா என் மருமகன் என் மகன் கூட சேர்ந்து வாழ்ந்தா அதுவே எனக்கு சந்தோஷம்தான், அவளுக்கு இப்பேற்பட்ட கண்டம் இருக்குன்னு அந்த ஜோசியக்காரர் சொன்னதுலேருந்து என் மனசில் நிம்மதியே கிடையாது, இந்த பரிகாரத்தை பண்ணி முடிக்கணும் முடிக்கணும்னு மட்டும்தான் என் மனசில் ஒரே எண்ணமாக இருக்குது அப்படின்னு சொல்ல, இங்கிட்டு வந்துட்டு அதே சமயத்தில் கார்த்தியை காமிச்சிட்டு இருக்காங்க. அவர் வந்துட்டு ஸ்வீட்லாம் வாங்கிட்டு காரில் வந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இங்கே வந்துட்டு இந்த ஃப்ளைட்டுக்கு போகிறவங்களுக்கு வந்துட்டு டைம் ஆயிடுச்சு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அப்போ வந்துட்டு கார்த்தி சொல்லியிருப்பார் இல்லையா, உனக்கு டைம் ஆயிடுச்சுன்னா நீ செக்கிங் பண்ணிட்டு போ அப்படின்னு சொல்லி. அப்போ வந்துட்டு கார்த்தி கரெக்டாக எந்தி கொடுக்காங்க. ரேவதி வந்துட்டு ராஜா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஓடுறாங்க. அப்படியே அங்கே சீன் கட் பண்ணி ரேவதி வந்துட்டு அகெயின் வீட்டுக்கு வர்ற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. என்னடான்னு பார்த்தா ரேவதி வந்துட்டு கீழே விழுந்துடுறாங்க. கையில் வந்துட்டு கெட்டு போட்டிருக்கு. மெதுவாக வந்துட்டு உள்ளே வராங்க. அதை பார்த்தது மயிலுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. ரேவதிக்கு இப்படி அடிபட்டுருச்சேன்ற சாக்கை விட அவர் வந்துட்டு என்னது ரேவதி வீட்டுக்கு வந்துட்டாளா அப்படின்ற மாதிரி தான் பார்த்துட்டு இருக்காங்க. விறுவிறுன்னு வேமா அவங்க அப்பா ராகினி அவங்க அக்கா இருக்காங்களா எல்லாரும் ஓடி போகிறாங்க. ரேவதி கையை பிடிச்சி என்னம்மாச்சு, என்ன திடீர்னு இப்படி அடிபட்டிருக்கு, பெங்களூர் போகிறேன்னு சொல்லிட்டு தானே போனேன், எங்கே போய் இப்படி விழுந்து எந்திரிச்சிட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு கேட்க முதல்ல உட்கார வைங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜா ரேவதியை கூட்டு போய் உட்கார சொல்கிறாங்க. ரேவதி வந்துட்டு போய் சேரில் உட்காந்துக்கிறாங்க. அவங்க அம்மா வந்துட்டு சாமுண்டி இருக்காங்களே, அவங்க கேட்குறாங்க, ரேவதி என்னாச்சு நீ சொல்லு, எப்படி கையில் அடிபட்டுச்சு, கிளம்பி போகும்போது நல்லா தானே போனேன், என்ன எதுவும் ப்ராப்ளம் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்ல, அது வந்துமா இது வேற ஒன்றும் இல்லை சும்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி சொல்லாமல் மழுப்புறாங்க. மாப்பிள்ளை நீங்களாவது சொல்லுங்கள் என்னதான் ஆச்சு, நல்லா கிளம்பி போனவ திடீர்னு அடிபட்டு வந்திருக்கா அப்படின்னு சொல்ல ராகினி சொல்கிறாங்க, என்னாச்சு ரேவதி எதுவும் பிரச்சனையா, அதுவும் இல்லாமல் நான் உன்னை பற்றி ஒன்று கேள்விப்பட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு மயில் சொன்னதை வந்துட்டு கேட்க போகிறாங்க. மயில் வந்துட்டு கேட்காத அப்படின்னு சொல்லிட்டு கண்ணசிக்கிறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிடுது.